ಸರ್ವಾ ನಿನಿಗೆ ಹೇಳಿಲ್ಲ ನಾನು ಇನ್ನೇರೆ ನಾನು ಕೋಳಿ ಬಗ್ಗೆ ವಿಚಾರಿಸವಾ ಅಂತ ಹೇಳಿದೆ ಆಯ್ತು ಗುರಬೇಮ್ಮ ವಿಚಾರಿಸುತ್ತೆನೇ ಏನು ಅನ್ನೋದಾ ಅಂದಿ ಮತ್ತೆ ಏನು ಮಾಡಿದೆ ವಿಚಾರಿಸಿದೇನಿಲ್ಲ ಅಲ್ಲ ಈ ಕಿ ಸುಬದ್ರಿ ಇಲ್ಲಿ ಕೋಳಿ ತಿಂದಾಕಿ ನಾ ಹೇಳಕತ್ತೇನೆ ಈಕಿನ ಕೋಳಿ ತಿndaಳ ಅಂತ ಹೇಳಿ ಆದ್ರೂ ನೀ ನನ್ನ ಮಾತು ನಂಬೋವಲ್ವಾ ಅಲ್ಲ ಮುದೋಡಿ ಊರು ಮೊದೋಡಿ ನೀ ಏನ್ ಜೋಡಾ ನನಗೆ ಅಲ್ಲ ನಾ ಎನ್ನ ಹೊಕ್ಕ ನಾನು ಹಿಂದಿಂದ ಅಲ್ಲಿಗೆ ಬಂದು ಬಂದೆ ವಾ ಕೋಳಿ ತಿndaಳಿಕೆ ಕೋಳಿ ತಿndaಳಿಕೆ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು ಮರ್ರಿಯ ದಿನ ಯವ್ವಾ ನನಗೆ ಮೂರು ಕಾಸಿ ಗಿldಂಗ ಮಾಡಿದ ಬಿಡನಿ ಗೌರಿ 나 ಎಲ್ಲಾ ಭಗಿ ನೀ ನಿ ಸುಮ್ಮನೆ ಇರಟ ಮಾತಾಡಕ ಹೋಗಬೇಡ ಏನು மரண் மத்தோழி தாசி மா ஏனோ திழி அட்ாட்கோ நம் ஊனிகி பேரேதார நோடி தத்தி இடத்த முச்சிட்டு நானு நீ கௌரி நின் பத்தி வந்தேவி அல்ல நான் கோழி முச்சிடுவோர் திண்டு யாவிகித்தே யாவிகிடாடி நான் கோழி முச்சிட்டு போயி அக்கீன் ஏன் இல்ல ரேத்தினு கண்டா நான் எம நீ பத்தி ஓடராட்கா சும்னி நாவெல்லாம் நீங்க நோட் அதுக்கோழி ஐத்தி மனியாக ஜவாரி தத்தி கேட்டேன் வ்ண்ட் ஜூட அல்லாக்கேனாச்சிட்டு கேக்கை அய்யோயோ நானும் இந்த கோழி தகுதி அல்லாண்டி மழி மழி மஞ்சக்கெஷ் கால அந்த மத்தொந்து ஒண்ணு உங்க கோழி முச்சிட்டு அடக்கத்திட்டு தடீலிங் வா சரத்தை இல்லை வா நீனும் யார் வேற நோட மணி நோடு காசு கன்ஃபியூஸ் மாட்கொண்டிருக்கு அதற்காக வேற கோழி அல்ல இல்லை ஏன்னு தின்ட்டாவா மத்த ரொம்ப கொலுசாட்ட மாட்டான் எனக்கு சேர்க்க வருதுவா இந்த கோழிகள் ஏன்னு சாக்கில கோழி அய்யாரா இதுக்கு அல்லா பாரி சாக்கிடுலி கோழி நோட் தவிர்காண்டி சுள்சுள் மத்த நான் தண்ணீங்க சுழசு மத்த நின் மரியாதையினா கோழி நந்தது முருநாக்கி நந்த கோழி தங்கது அங்கே நான் நாக்கி கால் ஜாபன கால் ஜாப்பா நன்கறி தந்தக்கா சிந்தா மீட் தோட் கூழி மார்ப ஒன்னு முங்கு மனுஷாரு கண்ணு கண்ணு சங்க ஜாபானூர் ரூபாய் கேதிர கொட்டி சுள் சூழ்த்தி நான் இஷ்டி அக்கோடத்திடு <czego> <nowadays> அல்ல நானி அல்ல பூட்டிய முச்சினி தத்தி இட்பிடுத்து மத்த மரநாயின் ஒட் கோழி கழக ட்டி இ மோடிக்கேசி தோவாட் நீந்தோடி அய்யோ இத கட்டி சேர்வி இதனா முசுபட் சேர்ந்த குடி குடி எடமூர் குடிச்சி மூசி நோட்லித்தான் இட் நோட் நான் இன்னொரு ஏ அம்மா ஏனி சில தகண்டி இதுல அல்லா புண்ணி ஓதில்ல நீ சாரி மாண்டில் தப்பி ஆகத்தி ஏன் சாரி மாண்டிகிண்ட் இதே நீங்க ஜீவந்த இடத்தி கிளா முதுக்கிக்கு அல்லா நம் கௌரி அந்த ஏனல்ல எட்டர திண்டிர் சார்க்கா முதுக்கிணுத்தியா அட்டக்கோட தப்பிங் தப்பு ஏனில் தங்க மாதாத்த முதக் மனசாள் எல்லி மித்து நான் எல்லாரும் ಅಯ್ಯ ಸುಳ್ಳ ಗೌರಿ ಮೇ ಹಾಕಿದ್ದಾರಂತೆ ಅಲ್ಲ ಶರಕ್ಕ ಈಕಿ ಪುಣ್ಯಕ್ಕ ಸಾರ್ಗಿರು ಏನು ಮಾಡ್ಕೊಂಡು ಉಂಡಿಲ್ಲ ತತ್ತಿ ಆಸೆ ಹಂಗ ಇಟ್ಕೊಂಡಾಳ ಒಂದ್ ವೇಳೆ ಈಕೇನ್ ಸಾರ್ಗಿರು ಮಾಡ್ಕೊಂಡು ಉಂಡಿದ್ರೆ ನಂದ್ ಹೆಸರು ಬರ್ತಿತ್ತು ಬಿಡ ಇವ್ವ ಊರ್ ತುಂಬಾ ನನ್ನ ಹೆಸರು ಹಾಳಾಗಿ ಹೊಕ್ಕಿತ್ತು ಹತ್ತಿ ಬಿತ್ಕೊಂಡ್ ಹೋಗಲ್ವಾ ಮನ್ಸು ಬೇಜಾರ್ ಮಾಡ್ಕೊಳಾಕ್ ಹೋಗಣ ಇಲ್ಲ ಆಕಿ ಕೋಳಿ ಈಸರ್ ಕೊಡ್ಸಿದ್ಯಲ್ಲ ನಮ್ ಇದ್ರು ತಪ್ಪ ಬರ ಇವ್ವಾ ಹಂಗ ಹುಕ್ಕಳಕತಿತ್ತು ಮುಂಜಾನೆ ಹೇಳೋತ್ಕೀನ ಹೌದು ಗೌರಿ ದಿವಕ್ರಿ ನಿಮ್ದು ಏನು ತಪ್ಪಿಲ್ಲ ಅಂತ ಗೊತ್ತಾಯ್ತಲ್ಲ ಈಗ ಯಾಕೆ ಬೇಜಾರ್ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೀರಾ ಬನ್ನಿ ಚಾ ಮಾಡ್ತೀನಿ ನಮ್ಮ ಮನೆಗೆ ಹೋಗೋಣ ಚಾ ಕುಡ್ದು ಹೋಗಿ ಅಂತ ಬನ್ನಿ ಆ ಮುದುಕಿ ಜೋಡಿ ಒದರ್ಕೊಂಡ್ ಓದರ್ಕೊಂಡ್ ಓದ್ಲಿ ನೀವು ಬಂದ್ ಹೋತ್ ಮನೆಗೆ ಹೋಗಿ ಚಾ ಮಾಡ್ತಾ ಅಂತ ಚಾ ಕುಡ್ದು ಬಾ ಆಯ್ತು ನೋಡಿ ಆದ್ರೆ ಅಕ್ಕಿನ ಮಾತ್ರ ಬಿಡುದಿಲ್ಲ ನನ್ನ ಮುದು ಮೇಕಿನ ಇರ್ಲಿ ಬಾ ಆಕಿಲ್ ಹೊಕ್ಕಳ ಊರಾಣಕ್ಕೆ ಅಂತ ಬಂದಾಗ ನಿನ್ ಬಾಕಲಂಗೆ ಬರೋ ಬೇಕ ಒಮ್ಮೆ ಇಲ್ಲ ಒಮ್ಮೆ ಆಕಿಲ್ ಹೊಕ್ಕಳ ಬರವ